உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நம்ம வடைகறி தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்க போகுது. நான் வந்து நூறு கிராம் கடலைப்பருப்பு ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இது கூட மூணு பூண்டு, ஒரு டீஸ்பூன் சோம்பு இதை போட்டு நம்ம குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே, நல்லா அழகாக குறை குறைப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இனிமேல் இதை வடையாக தட்டி வேக வைக்கலாம் இட்லி பானையில். ஓகே, இட்லி பானையில் வடை மாதிரி தட்டியாச்சு. மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிடலாம். இது ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கும்போதே இந்த சைடு நாம் வதக்கி ரெடி பண்ண வேண்டியதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் வந்து நாலு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். இது ஹீட் ஆகட்டும். ஆயில் ஹீட் ஆகிட்டு இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் சோம்பு, மூணு கிராம்பு, ரெண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை இதை இதில் போட்டுக்கலாம். அடுத்ததாக இது கூட நல்லா எந்த அளவுக்கு வச்சுருக்கேன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு மீடியம் சைஸ் வெங்காயம், ஆறு வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த ஆறையும் போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி எந்த உணவாக இருந்தாலும் நிறையா சேர்க்குறோமோ அதுக்கு சூப்பராக டேஸ்டியாக வாசமாக நல்லா இருக்கும். இது கூட ரெண்டு கீர்ன பச்சை மிளகாய். இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வர நேரத்தில் ஒரு இனுக்கு கருவேப்பிலை இதையும் போட்டு லைட்டாக வதக்கிடலாம். அடுத்ததாக ஒரு பெரிய தக்காளி இதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நாம் புதினா இப்படி புளிச்ச புடி அளவுக்கு புதினா, அதே அளவுக்கு மல்லித்தழை இதையும் நல்லா வதக்கிடலாம். இதை நல்லா வதங்கினதும் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் இதையும் இது கூட போட்டுடலாம். இப்போதைக்கு அரை டீஸ்பூன் சால்ட் தேவையான அளவு போட்டால் போதும். இதை லைட்டாக வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடலாம். அப்போ தான் அந்த வடை வெந்ததும் உதுத்து போட்டு அதை வேக வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதை மூடி போட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ நாம் இந்த வடையை எடுத்து உதுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா அழகாக பொல பொலன்னு நல்லா உதுத்து வச்சுட்டேன். இப்போ நாம் இதை திறக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இப்போ நாம் உதுத்து வச்ச இந்த வடையெல்லாம் கொட்டிடலாம். நல்லா கிண்டி விட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். கொதிக்க கொதிக்க நல்லா திக்காக கொல கொலன்னு வரும். இது வந்து சாதத்துக்கு எந்த சாதமாக இருந்தாலும் சைடிஷ்டாக தொட்டுக்கலாம். சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக வாசமாக சூப்பராக இருக்கும். ரொம்ப ஆரோக்கியமானது.
இந்த கடலை பருப்பு நாம் வந்து சாப்பிடும்போது இதில் உள்ள சத்து நம்மளுக்கு நிறையா கிடைக்கும். இதை சாப்பிட்றதுனால கண்களுக்கும் ரொம்ப நல்லது. எலும்புகள் பற்கள் நல்லா வலுவாக இருக்கும், ஸ்ட்ராங்காக அப்படி இருக்கும். ஸ்கின்னை பார்த்தீங்கன்னா நல்லா சைனிங்காக இருக்கும். இந்த கடலை பருப்பில் தான் பவுடர் பண்ணி என்ன செய்வாங்கன்னா குழந்தைங்களுக்கு கடலை பருப்பையும் பவுடரையும் பாசிப்பருப்பு பவுடரையும் கலந்து குழந்தைங்களுக்கு பிறந்த குழந்தைங்களுக்கு தேய்ச்சி அப்படியெல்லாம் குளிக்க வைப்பாங்க. எப்படின்னா அந்த உடம்புல உள்ள அந்த சுருக்கம்லாம் விட்டு அவங்க உடம்பு வந்து நல்லா சைனிங்காக பளபளப்பாக இருக்கும். அங்கே உள்ள கிருமிகள் அழிஞ்சு போகும். அடுத்ததாக எலும்புகள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்காக இப்படியெல்லாம் செய்வாங்க. நாம் பெரியவங்களும் குழந்தைங்களும் எல்லாருமே வந்து உணவில் இதை வந்து அடிக்கடி சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கும். அவ்வளோதாங்க. நல்லா எந்த அளவுக்கு திக்காக வந்துருச்சு பார்த்தீங்களா? இன்னும் ஆறிடுச்சுன்னா ரொம்ப துவையல் மாதிரி போயிடும். உங்களுக்கு ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணியை க சுட வச்சு அந்த ஹீட்டான தண்ணியை அப்படி இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா கரெக்டாக வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.